வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரும் டொனால்ட் ட்ரம்பின் பல கொள்கைகளுக்கு உறுதுணையாக இருந்த ஷார்லி கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் உடா பல்கலைக்கழகத்தில் நேற்று உரை நிகழ்ச்சி கொண்டிருந்த போது பிரபல அரசியல் பிரதிநிதி டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை என்ற நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஷார்லி கிர்க் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய படுகொலைக்கு அமெரிக்காவின் இரு முன்னணி அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இது அமெரிக்காவின் இருண்ட காலம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். மிகவும் துக்ககரமான மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஷார்லி கிர்க்கின் படுகொலையில் லட்சக்கணக்கானோருடைய வழிகாட்டியாக இருந்தவர் இன்று அவரை தெரிந்து அவருடன் இருந்த ஆயிரக்கணக்கானவர்களுக்கு அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். 31 வயது கொண்ட ஷார்லி கிர்க் உட்டா வேலி பல்கலைக்கழகத்தில் பேச அழைக்கப்பட்ட நிலையில் சுமார் 3000 பேர் கொண்ட கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்தார். நேரில் கண்ட சாட்சிகள் மற்றும் சம்பவ இடத்தில் எடுக்கப்பட்ட காணொளிகளின்படி சில விடயங்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 10 ஆண்டுகளில் எத்தனை திருநங்கைகள் அமெரிக்கர்கள் வெகுசன துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று ஒரு பார்வையாளர் கேட்டுள்ளார். அதற்கு சார்லி கிர்க் அந்த வேளையில் மிக அதிகம் என்று பதிலளித்தார். பின்னர் கேள்வி கேட்டவர் 10 ஆண்டுகளில் 5 பேர் இருந்ததாக கூறினார். மேலும் அந்த நேரத்தில் எத்தனை துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் இருந்ததாக கிர்க்கிடம் கேட்டார். அதற்கு ஷார்லி கிர்க் கும்பல் வன்முறையை எண்ணுவதா இல்லையா என்று பதிலளித்தார். அப்பொழுதுதான் ஒரு துப்பாக்கிச் சூடு அவருடைய கழுத்தை நோக்கி பாய்ந்தது. அப்பொழுது உள்ளூர் நேரம் சுமார் 12:20 ஆகும். பயந்து போய் கூட்டம் ஓடத் தொடங்கியது. அந்த வெடிச்சத்தத்துடன் கிர்க் தன்னுடைய நாற்காலியிலிருந்து பின்னுக்கு சாய்ந்துள்ளார். சார்லி கிர்க்கின் மனைவி எரிக்காவும் அவர்களுடைய 2 இளம் குழந்தைகளும் அருகில் அமர்ந்து அவர் பேசுவதை பார்த்து கொண்டிருந்தனர். இது ஒரு படுகொலை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நடந்த சில மணி நேரங்களுக்குள் 2 பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஷார்லி கிர்க் பேசிக் கொண்டிருந்த முற்றத்துக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு கட்டிடத்தின் கூரையிலிருந்து கொலையாளி துப்பாக்கிச் சூட்டை சுட்டதாக நம்பப்படுவதாக சில அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து வருவதாகவும் சந்தேக நபர் கருப்பாடை அணிந்திருந்தார் என்று நம்புவதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அரசியல் படுகொலை என்று கூறப்படுகிறது. நேபாளத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குவதற்கான முன்னணி வேட்பாளராக உருவெடுத்துள்ளார் என்று ஜெனரல் இசட் தலைமையிலான போராட்ட இயக்கத்தின் பிரதிநிதி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டங்கள் மூலமே மூத்த பிரதமர் KP Sharma ஒலி பதவி நீக்கம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ராணுவ தலைவர் ஜெனரல் அசோக் ராஜ் சிக்டெல் தொடர்புடையவர்களுடன் ஆலோசனையை நடத்தியுள்ளார்.
மேலும் ஜெனரல் இசட் பிரதிநிதிகளுடன் ஒரு சந்திப்பை நடத்தினார் என்று இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். 30 மில்லியன் மக்கள் வசிக்கும் நேபாள நாட்டில் இயல்பு நிலையை ஒழுங்கை மீட்டெடுக்க தற்பொழுது இராணுவம் முயற்சி செய்கிறது. இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி சமீப காலங்களில் சுமார் 2 லட்சம் பேர் காசாவை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு காசாவில் குறிப்பிட்ட பகுதி பாதுகாப்பானது என்று இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ள நிலையில் வடக்கு காசாவிலிருந்து பலரும் தெற்கு காசாவுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றனர். இன்று அதிகாலை முதல் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட கடும் மழையினால் சுற்றுலா தீவான பாலியில் 9 நகரங்கள் மற்றும் மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. நிலச்சரிவுகள், பாறைகள் மலையோர கிராமங்களில் நடைபெற்றுள்ளன. குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டுள்ளனர், 6 பேர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்படுகிறது.